இன்றைக்கி திருவாவடுதுறை ஒரு சூப்பரான நம்ம அக்ரோ ப்ராடக்டை யூஸ் பண்ணவங்களுடைய அனுபவத்தை கேட்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
வராது இது.
இங்கயா?
ம்.
மல்லிகா திருவாடுதுறை.
சரிங்க.
பிள்ளை.
சேது பிள்ளை. ரைட்டுங்க, சந்தோஷம். என்ன நெல் போட்டீங்க?
56 நெல் நட்டோம், விரை விட்டு.
ஆ
சிவன் ராத்திரி அன்னைக்கு நாங்கள் விரை விட்டோம்.
ஆ
அன்னைக்கு இப்போ பிள்ளையார் சதுர்த்திக்கு.
எப்போதும் அந்த நெல் எவ்வளோ அறுப்பீங்க 200 குழியில்?
எப்போதும் ஒரு 23, 19, 20 அது போல தான் நடுவோம், அறுப்போம்.
ஆ.
இப்போ 28 மூட்டை கண்டுச்சு.
நீங்கள் எத்தனை குழி விவசாயம் பண்ணியிருக்கீங்க?
200 குழி தான் எங்களுக்கு 6 மாதம்.
சரிங்க. 200 குழி எப்போதும் நீங்கள் நடும்போது எத்தனை மூட்டை அறுப்பீங்க?
அது ஃபஸ்ட்டெல்லாம் 15 மூட்டை அறுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் 20 மூட்டை அறுத்தோம்.
ஆ.
அப்புறம் 22 அறுத்தோம்.
சரிங்க.
இப்போ 30 மூட்டை கண்டுச்சு போன.
ரைட்டுங்க. இப்போ நம்ம வயலுக்கு உங்களுக்கு கொடுத்தது யாருன்னா மேடம் தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
நான் தான் சார் கொடுத்தேன்.
சரிங்க சரிங்க. இந்தியா குரோ பூஅஸ்ட்ரா இந்த பொருள் தானே பயன்படுத்துனீங்க?
ஆ, போகத்துக்கு தான்.
ஆ
முப்போகத்துக்கு இதை வாங்கி போட்டோம். வேறு ஒரு உரமும் போடல.
ஆ ஆ.
இது 10 மூட்டை எக்ஸ்ட்ரா கண்டுச்சு எங்களுக்கு.
Okay, right. இந்த நெல் பயிர் நட்டதில் இப்போ நீங்கள் எப்படி நடுவீங்க பொதுவாக?
ம்.
இப்போ இதை எப்போ போட்டீங்க இந்த பொருளை?
இது நட்டு ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சு. அப்புறம் கொண்டாந்து கொடுத்துச்சு, போட்டோம்.
ஆ சரிங்க.
மணலில் கலந்து போட்டாங்க.
ஆ
ஆளும் தேவையில்லை, பாவம் எங்கள் வீட்டுக்காரே போட்டாங்க.
ஆ சரி சரி.
கொஞ்சமாக இருக்கவும்
முழுசாக போட்டிங்களா இது எல்லாமே?
எல்லாமே முழுசாக போட்டோம். கொஞ்சம் விட்டு வச்சோம் செடிக்கு வச்சுட்டோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. அது போட்டுட்டு வேறு ஏதாவது அதுக்கப்புறம் பயன்படுத்துனீங்களா? இது மட்டும்தான்?
இல்லை, வேறு எதுவுமே போடல நாங்கள். அதான் அந்த பையன் ஆற்று ஆற்று போகிறான்.
இந்த நெல்லில் என்ன உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சுதுங்க? அதை நீங்கள் இப்போ ஆ ஆ
நெல் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, நல்லா முழுப்பாக இருந்துச்சு நல்லா நெல். இது வர்றவங்கெல்லாம் இது என்ன எப்படி இருக்குது நெல், முழுப்பாக இருக்குன்னு சொல்லிச்சுவ.
ஆ தெரிஞ்சு.
நல்லா பச்சை பிடிச்சி தூர் நல்லா வந்துச்சு. வேர் பூச்சியெல்லாம் உழுவல, பூச்சியெல்லாம் உழுவல, பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கலை.
ஆ ஆ.
ம்.
இந்த பொருளை தவிர வேறு எதுவும் மருந்து எல்லாம் போட்டிங்களா? உரம் எதுவுமே போடாமலே வந்திருக்கு.
இல்லை, போடல. ம் ம்
ரைட்டுங்க. மாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறது அந்த வைக்க தான்.
ம்.
ரைட்டுங்க.
20 கட்டு வரும் சார். 20, 19, 23 அவ்வளோதான் வரும் அதுக்கு முன்ன.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ இந்த போகத்துக்கு வந்து 54 கட்டு வந்துச்சு.
54 தர வைக்க தரைச்சிருக்கீங்க.
ஆமாம், உருட்டுனது.
சூப்பர். ரொம்ப சந்தோஷமா.
ம்.
உங்களுடைய வாழ்த்துக்களோட நிறைய விவசாயிகள் பெரிய லெவல்.
நீங்கள் நிறைய நான் இதோட ஃபேமஸ் ஆகணும்.
ஆ சரிங்க.
இதோட நிறைய நல்லா விற்கணும் இதோட.
ரைட்டுமா. நன்றிம்மா நன்றிம்மா.